வணக்கம். ஃபிட்டான உடலுக்கு பிரவுன் பிரெட். தற்போது இருக்கிற மக்கள் பிரெட் வாங்கும்போது வெள்ளை பிரெட்டை விட பிரவுன் பிரெட்டையே வாங்குறாங்க. ஏன்னா தற்போது எல்லாத்துக்குமே உடல் நலத்துல அதிக அக்கறை வந்துடுச்சு. அதனால எல்லாருமே ஆரோக்கியமா வாழறதுக்கு உணவுப் பொருள்களை பார்த்து பார்த்து வாங்குறாங்க. அதிலும் பிரவுன் பிரெட்டானது கம்பு அல்லது கோதுமையால செஞ்சது. அதுல அதிக அளவு ஊட்டச்சத்துக்களும் நார் சத்துக்களும் இருக்கு. அதனால இது ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள். அதிலும் இந்த பிரவுன் பிரெட்டை வாங்கும்போது நல்லா தரமானதா இருக்குதா அப்படின்னு பார்த்து வாங்கணும். ஏன்னா சில பிரவுன் பிரெட்டுகள் செயற்கை வண்ணங்களாலும் பிரவுனாக நிறமூட்டப்பட்டிருக்கும். சரிங்க, இப்போ இந்த பிரவுன் பிரெட்டை சாப்பிட்டீங்கன்னா அப்படி என்ன நம்ம உடலுக்கு ஆரோக்கியம் தருது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முழு தானியங்கள். பிரவுன் பிரெட்டை செய்ய பயன்படுத்துகிற தானியங்கள் சுத்தகரிக்கப்படாதது அப்படிங்கிறதுனால அது பிரவுன் நிறத்துல இருக்குது. அதுல அதிகமான அளவு ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால அது செய்ய பயன்படுத்துகிற தானியத்துல இருக்கிற எந்த ஒரு பகுதியும் நீக்காம தயாரிக்கிறதுனால இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரும். அதுல விட்டமின் இ மற்றும் உடலுக்கு தேவையான கொழுப்பு அமிலங்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை சாப்பிட்டோம்னா செரிமானமும் எளிதா நடைபெறும். இது டயட்டை ஃபாலோ பண்ணும்போது மிகவும் சிறந்த உணவுப் பொருள். அதனால உடலானது ஸ்லிம் ஆகிறதோட மட்டும் இல்லாம உடலுக்கு தேவையான அளவு மட்டும் கொழுப்புகளும் கிடைக்கும். அதனால ஆரோக்கியமாகவும் ஸ்லிம்மாகவும் இருக்கிறதுக்கு இதை சாப்பிடலாம். ஊட்டச்சத்துக்கள். சாதாரண பிரெட்டில் உணவு பதப்படுத்துகிற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஊட்டச்சத்துக்களை நிரப்புறாங்க. ஆனா அப்ப நார் சத்துக்களை சேர்க்க முடியாது. ஆனா இந்த பிரவுன் பிரெட்டில் அதிக அளவு நார் சத்துக்கள் இருக்கு. போதிய அளவு பிரவுன் பிரெட் சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியமா இருக்கிறதோட மட்டும் இல்லாம வயிற்றுக்கும் போதிய உணவு கிடைச்ச திருப்தியும் கிடைக்கும். இது பசியும் கட்டுப்படுத்தும். அதோட ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவையும் பராமரிச்சுட்டு வரும். அது மட்டும் இல்லாம இதை சாப்பிட்டோம்னா மாரடைப்பு ஏற்படுறதும் குறையும் அப்படின்னு ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பிரவுன் பிரெட் உடல்ல இருக்கிற கொலஸ்ட்ராலோட அளவையும் குறைச்சி உடலை நல்லா ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது. இந்த பிரவுன் பிரெட்டானது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத ஆரோக்கியமான உணவுப் பொருள். ஆனா அதை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமாகவும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதுல கார்போஹைட்ரேட் நிறைஞ்சிருக்கு. குறைஞ்ச அளவு சாப்பிட்டோம்னா ஆரோக்கியமா ஃபிட்டா இருக்கலாம். பிரவுன் பிரெட் வெள்ளை பிரெட்டை விட நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஆனா ஆரோக்கியமானதும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.